புறநானூறு 32. பூவிலையும் மாடமதுரையும். பாடியவர் கோவூர்கிழார். பாடப்பட்டோன் சோழன் நலங்கிள்ளி. திணை பாடாண். துறை இயன்மொழி. சிறப்பு சோழனது நினைத்தது முடிக்கும் உறுதிப்பாடு. கடும்பின் அடுகலம் நிறையாக நெடுங்கொடிப் பூவா வஞ்சியும் தருகுவன் ஒன்றொர் வண்ணம் நீவிய வணங்குதிரைப் பணைத்தோள் உண்ணுதல் விறலியர் பூ விலை பெறு என மாட மதுரையும் தருகுவன் எல்லாம் பாடுகம் வம்மினோ பரிசில் மாக்கள் தொன்னிலக் கிழமை சுட்டின் நன்மதி வேட்கோச் சிறாதர் தேர்க்கால் வைத்த பசுமண் குரூஉத் திரள் போல அவன் கொண்ட குடுமித்தும் இத் தண்பணை நாடே. நலங்கிள்ளி தன் குடும்பத்தார் சமைப்பதற்காக வஞ்சி நகரத்தையே தருவான். அவனை பாடும் விறலியர் தலையில் பூ வைத்துக் கொள்ள விலை பொருளாக மதுரை நகரத்தையே தருவான். எல்லோரும் வாருங்கள், அவனை பாடிப் பெற்றுக் கொள்ளலாம். அவனை பாட நமக்கு உரிமை உண்டு. குயவர் சிறுவர் விளையாடுகையில் தந்தையைப் போல பானை செய்யும் சக்கரத்தில் வைத்த ஈரக் களிமண் போல அவன் மலை இருக்கும். மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயில் மலை. அவன் நாடு அதனை சூழ்ந்திருக்கும் வயல்வெளிகளைக் கொண்டது. நலங்கிள்ளி எளிமையான உணவை தயாரிக்க தன் பக்தியுடன் வஞ்சி நகரத்தையே அர்ப்பணிக்கிறார். அவரை பாடும் விறலியர்கள் தலையில் பூ வைத்துக் கொள்ளும் விலையில் மதுரையை வழங்குகிறார். அனைவரும் அணுகி அவரை பாடி அவற்றை பெற்றுக் கொள்ளலாம். அவன் பெருந்தன்மையை பாடும் உரிமை அனைவருக்கும் உண்டு. அவன் நாட்டின் மலை குயவர் குழந்தைகள் களிமண் பானை உருவாக்கும் சக்கரத்தில் இருந்தது போல அமைந்துள்ளது. அதனை சூழ்ந்திருக்கும் வளமான வயல்வெளிகளுடன் அவன் நாடு செழிப்புமிக்கதாயுள்ளது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.